அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே video recording classes, test page and revision எல்லாமே நம்ம வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கல்வி உளவியலிருந்து மிக முக்கியமான அறிஞர்கள், அவங்களுடைய கோட்பாடுகள் என்னென்ன இருக்குது, அவங்க வந்து வரையறை வரையறையை வந்து சொல்லியிருப்பாங்க நிறையா, அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரே ஆன்சர், ஒரே பல வினாக்கள், ஒரே விடை, அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் பிஜிடிஆர்பி சைக்க பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா Education Psychology வந்து முப்பது கொஸ்டின் இருக்குது. அது எல்லாமே வந்து நான் சொல்லக்கூடிய வினாக்கள் வந்து அவைலபிளாக இருக்கும். ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். ஃபஸ்ட்டு வினா வந்து பார்க்கலாம். அடை ஊக்கமானது சூழ்நிலை எனும் பாதிப்பினின்று தோன்றுவதாக கூறியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அட்கின்சன். யோ அட்கின்சன் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடை ஊக்கமானது சூழ்நிலை எனும் பாதிப்பினின்றி தோன்றுவதாக வந்து கூறினார். யார்? அட்கின்சன். அடுத்து சாதனை ஊக்கி பற்றி விரிவாக குறிப்பிட்டவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அட்கின்சன் தான். ஓகேவா? சாதனை ஊக்கி பற்றி விரிவாக குறிப்பிட்டவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அட்கின்சன். அடுத்து அடைவு ஆக்கினை பற்றி ஆராய்ந்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அட்கின்சன் மற்றும் டேவிட் மைக் சிலாண்ட். ஓகேவா? அடைவு ஆக்கினை பற்றி ஆராய்ந்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அட்கின்சன் மற்றும் டேவிட் மைக் சிலாண்டு. அடுத்து அடைவு ஆக்கினை உருவாக்க எம்முறை பயன்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை மைய கல்வி முறை வந்து பயன்படுது. அடைவு ஆக்கினை உருவாக்க எம்முறை பயன்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை மைய கல்வி முறை. அடுத்து தோல்வியை கண்டு அச்சமில்லாமல் இருப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அடை ஊக்கி மருந்து கண்டறி கண்டறிந்தவர்கள். தோல்வியை கண்டு அச்சமில்லாமல் இருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அடை ஊக்கி மருந்து கண்டறிந்தவர்கள். அடுத்து பெற்றோர்கள் குழந்தைகளிடம் அடைவு ஆக்கத்தை வலுப்படுத்த எந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா எழுதுதல் பயிற்சி. எழுதும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாலேஜ் வந்து நம்ம கூட வந்து கிரியேட் ஆகும். அப்போ பெற்றோர்கள் குழந்தையிடம் அடைவு ஆக்கத்தை வலுப்படுத்த எந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம்னு பார்த்தீங்கன்னா எழுதுதல் ப பயிற்சி. படித்து நம்ம உடனே எழுதி பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து மறக்காமல் இருக்கும். அடுத்து அடைவு ஆக்கத்தை அளந்திடும் முறைகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு. அடைவு ஆக்கத்தை அளந்திடும் முறைகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு. அடைவு ஆக்கம் பற்றி குறிப்பிடும் அறிஞர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அட்கின்சன் மற்றும் மேக்லியன் மேக்லியலாண்ட். ஓகேவா? அட்கின்சன் மற்றும் மேக்லிலண்ட் இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அடைவு ஆக்கம் பற்றி குறிப்பிடக்கூடிய இரண்டு அறிஞர்கள் யாரு? அட்கின்சன் மற்றும் மேக்லியலாண்ட். அடுத்து அடைவு ஆக்கினை வளைய வீசும் சோதனை நிரு நிரூபித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அட்கின்சன். ஓகேவா? அடைவு ஆக்கினை வளைய வீசும் சோதனை நிரூபித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அட்கின்சன்.
அடுத்து போட்டி மனப்பான்மை மற்றும் சமுதாய பாதிப்பிலிருந்து அடைவு ஊக்கி எழுகிறது என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அட்கிசன் தான். பல வினாக்கள் இருக்கு, ஆனால் ஒரே ஒரு ஒரே ஒரு விடை தான் அட்கிசன். ஓகேவா? அடுத்து அபுல் கலாம் ஆசாத் இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பற்றி பார்க்கலாம். சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபுல் கலாம் ஆசாத். அதே மாதிரி வயது வந்த குடிமக்கள் எழுத்தறிவு பெறுவது மட்டுமின்றி சமூக வாழ்க்கையை சிறப்புற வாழும் வகையில் கல்வி கற்றல் வேண்டும் என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபுல் கலாம் ஆசாத் தான். ஆசாத். இவங்க ரெண்டு பேருமே வந்து ரெண்டு அதாவது ரெண்டுமே வந்து வேற வேற வினாக்கள், ஆனால் வின விடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே விடை தான், அபுல் கலாம் ஆசாத். அடுத்து அரவிந்தர். அரவிந்தர் வந்து என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். ஆசிரியர் விருப்பத்திற்கேற்ப குழந்தைகளை உருவாக்குவது தவறு, அவரது இயல்புக்கு ஏற்ற முறையில் வழிகாட்டி ஊக்குவிக்க வேண்டும் என்ற கருத்தையை ஆன்மீக ரீதியில் கல்வி அளித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தர் தான். ஓகேவா? ஸோ டீச்சருக்கு என்ன டார்கெட்டோ அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணாமல் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எப்படி இருக்கணுமோ அதை அதை மட்டும்தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தர். அரவிந்தர் கல்வி முறையில் சிறப்பம்சமாக கருதப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா இயற்கையோடு இணைந்த கல்வி. அரவிந்தர் கல்வி முறையில் சிறப்பம்சமாக கருதப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா இயற்கையோடு இணைந்த கல்வி. அடுத்து ஒரு ஓவியத்தின் மீது வரையப்படும் மற்றொரு ஓவியம் கெடுவது போல படிக்கும்போது வேறு எண்ணங்கள் ஏற்பட்டால் இரண்டும் கெடும் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தர் தான். ஒரு டிராயிங்கில் எப்படி நம்ம இன்னொரு டிராயிங் வரைஞ்சால் அது வந்து நல்லா இருக்காதோ அதே மாதிரி படிக்கும்போது மனசை அலப்பா அலப்பாய விடாமல் வந்து படிக்கணும். அது சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தர். அடுத்து எக்கல்வியில் அறிஞர் ஆரம்பித்த ஆரம்ப பள்ளி பன்னாட்டு பல்கலைக்கழகமாக மாறியது. பார்த்தீங்கன்னா அரவிந்தர் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல வந்து ஆரம்பித்த ஆரம்ப பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் வந்து அது வந்து ஒரு பன்னாட்டு பல்கலைக்கழகமாக வந்து உருவானது. யார்? அரவி அரவிந்தர் ஆரம்ப பள்ளி. எந்த வருஷம்? நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல வந்து ஸ்கூலாக இருந்திருக்கும். நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னாட்டு பல்கலைக்கழகமாக வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்கும். அடுத்து குருகுல கல்வியை விரும்பியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தர். குருகுல கல்வியை விரும்பியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தர். அடுத்து கடந்த காலம் நம் ஆதாரம், நிகழ்காலம் நம் கருப்பொருள் என்று கூறிய அறிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தர் தான். இப்போ கடந்த காலம் நம்முடைய ஆதாரம், நிகழ்காலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கருப்பொருள் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தர். அடுத்து எல்லை இல்லாத கல்வி திட்டம் என்று அழைக்கப்படுவது யாருடைய கல்வி திட்டம்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தருடைய கல்வி திட்டம் தான். எல்லை இல்லாத கல்வி திட்டம் என்று அழைக்கப்படுவது யாருடைய கல்வி திட்டம்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தர். அடுத்து அரவிந்தரின் கல்வி கோட்பாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்விக்காகவே குழு. ஓகேவா? அரவிந்தரின் கல்வி கோட்பாடு வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்காகவே குழு. இவர் வந்து எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டை வந்து சார்ந்தவர் யாரு? அரவிந்தர். அடுத்து அரவிந்தர் ஆரம்ப பள்ளியை தொடங்கிய ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல வந்து ஆரம்ப பள்ளி வந்து துவங்கியிருப்பார். அதே ஆரம்ப பள்ளி நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்கலைக்கழகமாக வந்து பன்னாட்டு பல்கலைக்கழகமாக வந்து மாறியிருக்கும். அடுத்து கல்வியின் நோக்கம் நல்ல குடிமகனை உருவாக்குவது என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தர் தான். கல்வியின் நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல குடிமகனை வந்து உருவாக்குவது என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தர். அடுத்து அரவிந்தரின் ஆசிரம பள்ளி பன்னாட்டு பல்கலைக்கழகமாக மாறிய ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் வந்து பார்த்தீங்கன்னா மாறியிருக்கும். எப்போ நைன்டீன் ஃபார்ட்டி ஃபார்ட்டி த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலாக இருக்கும். நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பன்னாட்டு பல்கலைக்கழகமாக வந்து மாறியிருக்கும். அடுத்து கல்வி என்பது செயல் அனுபவத்தின் வழியே அமைய வேண்டும் என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தர். ஓகேவா? கல்வி என்பது செயல் அனுபவத்தின் வழியே வந்து அமைய வேண்டும் என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தர். அடுத்து அரவிந்தரின் தத்துவப்படி செயல்பட்டு வரும் பன்னாட்டு மையத்தின் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆரோவில். ஓகேவா? ஆரோவில். அடுத்து உடல், அறிவு, ஆன்மீகம் ஆகியவற்றை வளர் வளர்ப்பதே கல்வியாகும் என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தர் தான். அடுத்து ஒருங்கிணைந்த கல்வி த கல்வி தர கல்வி ஒருதலை பட்சமான தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது என்ற கொண்டது அல்ல என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தர். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே விடை வந்து இருக்கும். நம்ம வந்து ரெகுலராக வந்து பார்க்க போகிறோம். இந்த வினாக்களில் விடைகளில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வினாக்கள் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணப்படும். இந்த வீடியோ தொகுப்பில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து எழுதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரீப்ளே வந்து அப்டேட் பண்ணப்படும். இந்த வீடியோ தொகுப்பை பிடிச்சோன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷன் யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்படுத்தும். நன்றி, வணக்கம்.